Welcome to Great Krikalan Magic Show. Wait, wait, wait.

எண்ணெய ஊத்தி திரிய போட்டு தீய வச்சுட்டு அது விளக்கம் நாம வாக்கப்பட்டு வந்த குடும்பத்தோட மரியாதையும் பாரம்பரியத்தோட விளக்கத்தையும் உதாரணம் நாகரிகம் தெரிஞ்சவங்கதான் நிறுத்துடி நாகரிகன என்னன்னு நினைச்சுட்ட தொப்புள் தெரியற மாதிரி சேலை கட்டுறதும் தொட தெரியற மாதிரி துணி போடுறதும் தான் நாகரிகம் நினைச்சிட்டியா பழச கட்டாலும் பாக்குறவங்க கையெடுத்து கூட கோடீஸ்வரியா வந்தவ நீங்க கோடி கட்டினவங்க அப்படித்தான் பேசுவீங்க எத்தனை கோடி பணம் இருந்தாலும் கடைசியில கட்டலை போறப்போ கூட வருது இந்த கோடி துணி தாண்டி பாதம் பார்த்து ஒரு நல்ல காரியத்துக்காக யாத்திரை போறேன் திரும்பி வந்தாலும் வரலாம் வராமலும் போகலாம் இந்த வம்சத்துல பிறக்கிற முதல் பெண் குழந்தைக்கு என்னோட பேரை வைங்க நானே மறுபடியும் நம்புங்க எனக்கு கொடுத்த மாதிரி சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க